ATHIYAYAM 35. அவ அந்த வஸ்திரத்தை புடவை மாதிரியும் இல்லாம போத்தி கொண்டது மாதிரியும் இல்லாம உடுத்திக்கிட்டு வெளியே வந்து நின்னுட்டு இருந்தா. தேவராஜன் லாந்தர் விளக்கின் திரிய உயர்த்தி வெளிச்சத்தை அதிகமாக்கி அவளை நல்லா பார்த்தான். ஹென்றி சொன்னது ரொம்ப சரி, இவள் ஒரு தேவதை போலதான் இருக்கிறான்னு நினைச்சுக்கிட்டான். இவ யாராக இருப்பா? யாரோ இவளை பெத்து பேரும் வச்சிருப்பாங்க அல்லவா? இப்ப இவ இப்படி ஒரு பைத்தியமா தெரியறதுக்கு லௌகீகமான காரணம் இருக்கதானே வேணும்னு யோசிச்ச தேவராஜன் இவளை பத்தி இப்படியெல்லாம் நினைப்பது கூட ஒரு பைத்தியக்காரத்தனந்தானோன்னு புலம்புனான். ஹென்றி அடுத்து என்ன சொன்னாலும் அதை கேட்டு நடக்க சித்தமா நிற்பது போல அவ வெளிச்சத்துல வந்து காத்துட்டு இருந்தா. அவளோட பார்வை நிலையா எதன் மீதும் பதியல. ஹென்றியை தவிர மத்தவங்கள அவ அடையாளம் கண்டு கொள்கிறதுக்கான அறிகுறி ஒன்னும் அவள் பார்வையில தெரியல. துரைக்கண்ணு மார்பின் மேல கையை கட்டிக்கிட்டு ரொம்ப பவ்யமா நின்னுட்டு இருந்தான். அவன் மனம் ஏதோ வருத்தம் கொண்டிருந்துச்சு. நெஞ்சுல துயரம் மண்டி அழுத்தி உதட்ட அழுத்த கடித்து அவன் கண் கலங்கினான். எதுக்குன்னு தெரியாது. அந்த வருத்தத்துல ஒரு சுகமும் இருந்தது. வெகு நாட்களா ஒரு பெண் குழந்தைக்கு ஆசைப்பட்டு சில மாதங்களுக்கு முன்னால அவனுக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்தப்போ ஐயப்பட்ட உணர்ச்சிக்கு இணையான ஒரு அனுபவத்தை அவன் இப்போ பெற்றான். அன்னைக்கு அவன் மனசுல அதிகமான சந்தோஷமும் அந்த சந்தோஷத்தின் ஊடா ஒரு கனமும் இருந்துச்சு. அவளுக்கு ஏதாவது சாப்பிட தர வேணும்னு நினைச்சுக்கிட்டான் துரைக்கண்ணு. ஆனாலும் அந்த விருப்பத்தை அவன் வெளியே சொல்லல. அப்படி ஒரு எண்ணம் ஹென்றிக்கு வந்து அவனா ஏதாவது அவளுக்கு தர வேணும்னு ஆசைப்பட்டான் துரைக்கண்ணு. ஆனா இங்க சாப்பிட்றதுக்கு என்ன இருக்குதுன்னு நினைச்சு தேசிகர் கடையில இருந்து இரவு சாப்பாடு எடுத்து வந்த டிஃபன் கேரியர்ல ஏதாவது மிச்சம் மீதி இருக்கிறதான்னு யோசிச்சு பார்த்தான். டிஃபன் கேரியரை சுத்தமா தான் வலிச்சு காலி செஞ்சது நினைவுக்கு வந்துச்சு. ஹென்றி அவனை கொட்டகைக்கு கூட்டிட்டு வந்தான். அவ ரொம்ப சொந்தமா வந்து வெகு நாள் அங்கு பழகிய மாதிரி கொஞ்சம் முன்னாடி தேவராஜனும் ஹென்ரியும் உட்கார்ந்து இருந்த கைத்து கட்டில ஒரு ஓரமா உட்காந்து கால் மேல கால் போட்டு முழங்காலின் மேல ரெண்டு கையையும் கோத்து ஒரு எஜமானியின் கம்பீரத்தோட அவனை பார்த்து சிரிச்சா. அவ சிரிப்பு என்னமோ குழந்தை மாதிரி தான் இருந்தது. இவ்வளவு நேரமா கையில புடிச்சுக்கிட்டு இருந்த லாந்தரை தேவராஜன் முன்னாடி போலவே கம்பியில மாட்டினான். துரைக்கண்ணு அங்கிருந்த பலகைகள்ல ஒன்றை எடுத்து தரையில இட்டு தூசி தட்டி உட்காந்துக்கிட்டு பீடி புகைச்சான். இந்த இரவு இவளோட வருகையும் இப்போ இங்க இருக்கிற ஒவ்வொருவரின் இருக்கையும் தன்னோட இந்த நினைப்புகளும் கூட இதுக்கு முன்னாடி இதே விதமா அனுபவித்திருக்கிற நிகழ்ச்சி போல அவனுக்கு தோணுச்சு. தேவராஜனும் ஹென்ரியும் இன்னொரு கைத்து கட்டில்ல அவள் எதிரில உட்கார்ந்தாங்க. தேவராஜன் அவளையே பார்த்துட்டு இருந்தான். அவ அவனை நோக்கி திரும்பினப்போ யோசனை இல்லாம அவன் அவகிட்ட கேட்டான், நீ யாருன்னு?
அந்த கேள்வியை பொருட்படுத்தாம அவ தன்னோட சுபாவம் படியே மௌனமா இருந்தா. ஆனா இப்போ ஹென்றி சிரிச்சான். அந்த சிரிப்பு அவனோட வழக்கத்துக்கு மாறானதா இருந்துச்சு. கொஞ்சம் முன்னாடி சிரிச்சாலே அது போலவும் இல்ல அவனுக்குள்ளேயே இருந்து அவளே சிரிப்பது போலவும் அது இருந்துச்சு. இந்த சிரிப்பின் பொருள் தேவராஜனுக்கு புரிஞ்சுச்சு. இவன் கிட்ட எப்படி ஒரு கேள்வி கேட்டா இவன் கூட இப்படித்தான் பதில் சொல்லுவான். எவன் கிட்ட கேட்டாலும் இப்படி ஒரு பதில் தான் பொருத்தமோ? ஹென்றி என்றோ தேவராஜன் என்றோ தாங்க சொல்லிக் கொள்றது போல இவளுக்கு சொல்ல தெரியல. ஹென்றி கூப்பிட்ட மாதிரி இவளை பேபின்னு தெரிஞ்சு கொள்ள வேண்டியதான்னு நினைச்ச தேவராஜனும் ஹென்ரிய பார்த்து பதிலுக்கு சிரிச்சான். பாவம் தோர, இந்த பொண்ணை இங்கேயே இருக்க வச்சுக்கிட்டா என்ன? உன்கிட்ட மட்டும்தான் அந்த பொண்ணு சொல்றதை கேக்குது. இங்கேயே இருன்னு நீ சொன்னா கேக்கும். யாராவது தேடிக்கின்னு வந்தா அனுப்புவோம். நம்மள மாதிரி இந்த பொண்ணை பேபியா பார்க்க மாட்டானுவ. அன்னைக்கு ஹைவேஸ்ல பார்த்ததுல இருந்து எனக்கு இந்த நினப்பு தான். நல்ல காலம் அதுவா இங்க வந்து சேர்ந்திருக்கு. தேசிகர் விரட்டுனப்போ வேணான்னு சொல்லலாம்னு நினைச்சேன். அதுவா உட்காந்துக்கிட்டதை பார்த்ததும் இது போகாதுன்னு தெரிஞ்சுக்கினேன். எதுக்கும் நீ அதுகிட்ட சொல்லு துரை, இங்கே இருன்னு சொன்னான் துரைக்கண்ணு. ஹென்றி எந்திரிச்சு போய் தண்ணி குடிச்சான். அவளுக்கு ஒரு டம்ளர் தண்ணி கொண்டு வந்து நீட்டினான். அவ தலையை நிமிர்ந்து பார்த்தா. அப்புறம் தண்ணியை வாங்கி உதட்டுல படாம அண்ணாந்து தூக்கி குடிச்சா. அப்புறம் எழுந்து போய் தண்ணீர் பானையின் மேல அந்த டம்ளரை வச்சுட்டு வந்தா. அந்த செய்கை துரைக்கண்ணுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு, சந்தோஷமாவும் இருந்துச்சு. அவனோட குழந்தை சில நாட்களுக்கு முன்னாடி முதல் தடவையா எழுந்து தடுமாறி நடந்து வந்து அவன் மடியில விழுந்தப்போ ஏற்பட்ட சந்தோஷம் மாதிரி இருந்துச்சு. தேவராஜனுக்கு ஹென்ரிய பத்தி இன்னும் ஒரு ஆச்சரியம் விளைந்துச்சு. தேவராஜன் கை கடிகாரத்துல மணி பார்த்தான். மணி 12 இருந்துச்சு. தூக்கமோ சோர்வோ இல்லாம பொழுது விடியிற வர உட்கார்ந்து பேசிக்கிட்டே இருக்கலாம் போல உற்சாகமா இருந்துச்சு. எனக்கும் ஒரு பீடி கொடுங்கன்னு துரைக்கண்ணு கிட்ட கேட்டான். தேவராஜன் துரைக்கண்ணு கொடுத்த பீடிய வெளிச்சத்துல பார்த்து நம்ம பீடி தானேன்னு தனக்கு உறுதியான விஷயத்தையே கேட்டு வச்சான். நம்ம கிட்ட இருக்கிற பீடியெல்லாம் நம்ம பீடிதான்னு சொல்லிக்கிட்டு துரைக்கண்ணு தீக்குச்சியை உரசி தேவராஜனுக்கு பீடி பத்த வச்சுக்கொள்ள உதவினான். காலையில அக்கம்மா கிட்ட கொண்டு போய் இந்த பொண்ணை யாரு என்னன்னு சொல்லி விட்டுட்டா எங்க அக்கம்மா ரொம்ப ஆசையா பாத்துக்கும். இந்த பொண்ணு முகத்தை பாருங்களேன், இந்த முகத்தை பார்த்தா யாருக்கும் இது மேல பிரியம் வந்துடுங்க. நாம விரட்டுனா கூட இந்த பொண்ணு நம்மளை விட்டு போகும்னு எனக்கு தோணலைன்னு புகைய ஊதின மாதிரியே சொன்னான் தேவராஜன். துரைக்கண்ணு அந்த பொண்ணை பார்த்தான். தன்னை பத்தி தான் பேசுறாங்கன்னு அவளுக்கு புரியலைன்னு அவளோட சலனமற்ற முகத்துல தெரிஞ்சிச்சு. யார் பெத்த குழந்தையோன்னு துரைக்கண்ணு பெருமூச்சு இருந்தப்போ ஹென்றி தன்னை பத்தியே நினைச்சுக்கிட்டான். அப்போ ஹென்றி அவளையே பார்த்துட்டு தேவராஜன் கிட்டையும் துரைக்கண்ணு கிட்டையும் பேசினான். இந்த பொண்ணை பத்தி எதுவும் தெரிஞ்சுக்கணும்னு எனக்கு தோணலன்னு சொல்லி தொடர்ந்து ஆங்கிலத்துல பேசினான். இந்த வீட்டுக்கு இவர் மொத விருந்தாளி. ஆனா இவ உட்கார்ந்திருக்கிற தோரணைய பார்த்தா இந்த வீட்டுக்கு இவ தான் எஜமானியோன்னு எனக்கு தோணுது. நான் கேட்டுக்கொள்ளாமலே இவ இங்க இருப்பான்னு நான் நம்புறேன். ஆனா இப்ப வந்தது போலவே பொழுது விடிஞ்சதும் உடுத்திருக்கிற இந்த துணியை அவ எடுத்துட்டு இவ போனாலும் போயிடலாம். இவ அப்படி செஞ்சாலும் அதெல்லாம் எனக்கு வருத்தம் இல்லை. ஆனா நீங்க அதுக்காக வருத்தப்படுவீங்கன்னு நான் நினைக்கிறேன். நிச்சயமான தேவராஜனும் ஆங்கிலத்துல சொல்லி ஹென்றி சொன்னதை ஆமோதித்தான். துரைக்கண்ணுக்கு ஹென்றி சொன்னது புரியாததுனால தேவராஜன் கிட்ட என்ன என்ன சொல்லுது துரைன்னு கேட்டுக்கிட்டே பக்கத்துல வந்து உட்காந்துக்கிட்டான். ஹென்றி துரைக்கண்ணு கிட்ட I am சாரின்னு மன்னிப்பு கேட்டுட்டு தமிழ்ல விளக்குனதுக்கு அப்புறம் துரைக்கண்ணு சொன்னான், வருத்தப்பட்டு என்ன பண்றது, இங்க இருந்து இதுக்கு புத்தி சரியாகி எல்லாரும் மாதிரியும் இந்த பொண்ணு இருக்கணும்னு நம்ம ஆசையா இருக்கு. ஆனா நம்ம கையில என்னப்பா இருக்குது, போனா போனதுதான், இருந்துச்சுன்னாலும் சந்தோஷம்னு சொன்ன துரைக்கண்ணு, அதுக்கு பசிக்குதோ என்னவோ, இந்நேரத்துக்கு மேல சாப்பிட என்ன கிடைக்கும், இன்னைக்குன்னு எல்லாத்தையும் நான் காலி பண்ணி வச்சுட்டேன்னு சொன்னான். ஏதாவது நீ சாப்பிட்டியாமான்னு அவகிட்ட ஊமை கிட்ட சைகை காட்டி பேசுறது மாதிரி கேட்டான் துரைக்கண்ணு. பாசை புரியாதவ போல அவ அவனை விரிச்சு பார்த்து விழிச்சா. நான் வீட்டுக்கு போய் ஏதாவது கொண்டு வரேன்னு தேவராஜன் எழுந்தான். இப்போ ஒன்றும் வேணாங்க, காலையில பாத்துக்குவோன்னு அவனை தடுத்து உட்கார வச்சான் ஹென்றி. கொட்டகையின் மூலையில இன்னொரு நீளமான பலகையை எடுத்து போட்டு கயிறு கட்டில இருந்து ஒரு பெட்ஷீட்டை உருவி அதன் மேல விரிச்சு அவளுக்கு படுக்கை வசதி பண்ணி கொடுத்தான் ஹென்றி. அப்புறம் அவ அருக வந்து, கெட்டப், நீ அங்க போய் படுத்துக்கோ, நல்ல குழந்தையா தூங்குன்னு ஹென்றி சொன்னான். முன்னாடி போலவே கலகலன்னு சிரிச்சா. அப்புறம் அவன் சொன்னபடியே எழுந்து போய் இந்த மூலையில படுத்து முகம் திருப்பிக்கிட்டா. துரைக்கண்ணு ஆச்சரியத்தோட ஹென்ரியை கேட்டான், துரை, நீ சொல்றத மட்டும் அந்த பொண்ணு கேக்குதே, அது என்ன விஷயம்னு எனக்கு புரியல. நீ என்னடானா இங்கிலீஷ்ல தான் பேசுற, அதை புரிஞ்சுக்குது அந்த பொண்ணு. நாங்க தமிழ்ல பேசினா சத்தம் கேட்ட மாதிரி கூட இல்லையே அதுக்கு. எனக்கும் அதாங்க ஆச்சரியமா இருக்குன்னா ஹென்றி. கொஞ்சம் கொஞ்சமா எல்லாரும் பேசுறதையும் அது கேட்கும்னு எனக்கு தோணுது. இப்போ கூட பேசுகிற பாஷை புரிஞ்சு நடந்துக்குதுன்னு நான் நினைக்கல. கரெக்ட், அது மனசுக்கு புரிகிற மாதிரி தான் நீங்கள் பேசுறீங்கன்னா தேவராஜன். அப்படி இல்லை, எனக்கும் இந்த பொண்ணோட மனசு புரியலை. அப்படியெல்லாம் மனசு நினைப்புன்னு இதுக்கு இருக்குமான்னு சந்தேகமாக இருக்குன்னு தேவராஜன் சொன்னதை மறுத்தான் ஹென்றி. துரைக்கண்ணு தான் உட்காந்துருந்த பலகையில மல்லாந்த படுத்து கொட்டகைக்கு வெளியே தெரிஞ்ச வானத்தை பார்த்தான். கொஞ்சம் முன்னாடி நட்சத்திரங்களை பார்த்து ஆச்சரியமடைந்த தேசிகரை நினச்சிக்கிட்டான். தேவராஜனுக்கு படுத்து கொள்றதுக்கு வசதியா இருக்கட்டும்னு காலியா இருந்த கட்டில ஹென்றி போய் உட்காந்துக்கிட்டான். ஹென்றி விளக்கு வெளிச்சத்தை கொஞ்சம் குறைச்சிட்டு வந்து படுத்தான். யாருக்கும் தூக்கம் வரல. ஆனாலும் அவங்க மூணு பேரும் தனித்தனியா அவளை பத்தி யோசிச்சுட்டு ஒருவரை பத்தி ஒருவர் தூங்கி விட்டதா நினைச்சுக்கிட்டு படுத்துட்டு இருந்தாங்க. பொழுது விடியறப்போ அவ படுத்திருந்த இடத்துல எழுந்து முழங்கால கட்டிக்கிட்டு உட்காந்துட்டு இருந்தா. மற்ற மூவரும் தூங்கிட்டு இருந்தாங்க. முதல்ல தேவராஜன் தான் விழித்தான். விழிச்சதும் அவ இருக்கிறாரான்னு அவன் பார்த்தான். அவகிட்ட பேச்சு கொடுத்தாலும் சிரிச்சாலும் அவகிட்ட இருந்து எந்தவித பிரதிபலிப்பும் இருக்காதுன்னு அவனுக்கு தெரிஞ்சதுனால அவன் எதுவுமே பேசாமலும் அவளை பார்த்து சிரிக்காமலும் உட்காந்துட்டு இருந்தான். அப்ப மண்ணாங்கட்டி வந்தான். நேத்து பகற்பொழுதுல கடை தெருவுலையும் பள்ளிக்கூடத்தின் முன்னாலையும் பெரியவங்க துரத்தவும் பசங்க சுத்தி நின்று வேடிக்கை பார்க்கவும் நிர்வாண கோலத்துல திரிஞ்சிட்டு இருந்த இந்த பைத்தியக்காரி இப்போ ஆடை கட்டிக்கிட்டு அமெரிக்கையா உட்கார்ந்துருக்கிறத பார்க்க அவனுக்கு ஆச்சரியமா இருந்துச்சு.
ATHIYAYAM 36. கடை தெருவுல தேசிகர் கடையின் முன்னால ராத்திரி நிறுத்திட்டு வந்திருந்த லாரியில அதிகாலையிலேயே வந்து சரக்கேத்தி விட்டு துரைக்கண்ணுவை கூப்பிடுறதுக்காக பாண்டு வந்தான். அப்ப துரைக்கண்ணு கொட்டகைக்கு பின்னால இருக்க கிணற்றுக்கரையில இடுப்புல கட்டின துண்டோட நின்னு பல் விளக்கிட்டு இருந்தான். அவனோட வேட்டி சட்டையெல்லாம் கிணத்தின் மேல ராட்டினம் மாற்ற மாதிரி குறுக்க பலகையின் மேல கிடந்துச்சு. வீடு கட்டுற கொத்தனார்களும் சித்தாள்களும் வந்து முதல் நாள் நிறுத்தின இடத்துல இருந்து தங்களுடைய வேலைய தொடங்கிட்டு இருந்தாங்க. ஹென்றி அவங்க மத்தியில நின்னு பாத்துட்டு இருந்தான். வேலைக்கு வந்தவங்க எல்லாம் கொட்டகைக்கு உள்ள உட்கார்ந்துட்டு இருந்த அவளை பார்த்தாங்க. அவ காலையில உட்கார்ந்திருந்த இடத்துல அதே நிலையில தான் இப்பவும் இருந்தா. கொஞ்சம் சிலருக்கு அவளை ஏற்கனவே தெரிஞ்சிருந்துச்சு. அவளை பைத்தியக்காரியா பார்த்தவங்க மத்தவங்களுக்கு அவளை பத்தி சொன்னாங்க. எல்லாருக்கும் அவள் மேல ஒரு பரிதாபம் பிறந்துச்சு. பாண்டு இன்னும் அவளை பார்க்கல. துரைக்கண்ணு கிட்ட வந்து எல்லாம் ரெடின்னு அவன் சொன்னான். துரைக்கண்ணு அவசர அவசரமா குளிச்சான். பாண்டு கிணத்து சுவர் மேல ஏறி நின்னு தண்ணீரை இறைச்சு அவன் தலையில வாளி வாளியா கொட்டினான். குளிச்ச அப்புறம் உடைகளை உடுத்திக்கிட்டு துரைக்கண்ணு கொட்டகைக்கு வந்தான். அவன் பின்னாலேயே வந்த பாண்டு அப்போதான் அவளை பார்த்தான். என்னங்க இது இங்க வந்து உட்காந்துக்கிட்டு இருக்குதுன்னு துரைக்கண்ணு கிட்ட கேட்டான். அது ராத்திரியில இருந்தே இங்கதான் இருக்குது. நம்ம துரை சொல்றபடியெல்லாம் கேக்குது. துரை தான் துணி கொடுத்து கட்டிக்க சொல்லுச்சு, உடனே கட்டிக்கிச்சு. ஆனா பேச மாட்டேங்குது, பேச தெரியல போல இருக்குது, சிரிக்குது. நாம பேசுறதெல்லாம் ஒன்னும் புரியல. பாரேன், நாம அதை பத்தி தான் பேசுறோம், அது தலையை திருப்பிக்கிட்டு எங்கேயோ வேடிக்கை பாக்குதுன்னு சொல்லிக்கிட்டு கொட்டகைக்கு நடுவுல உள்ள மூங்கில் தூண்ல மாட்டியிருந்த கண்ணாடியில முகம் பார்த்து தலைவாரிக்கிட்டான் துரைக்கண்ணு. டே பாண்டு, ஓடி போய் தேவராஜ் சார் வீட்ல இருந்து தின்னூறு வாங்கியா. தேவராஜர் சார் வீட்ல இருக்காது, அவங்க வைஷ்ணவங்க, பக்கத்துல போய் நம்ம தர்மகத்தா வீட்ல இருந்து வாங்கியான்னு பாண்டு கிட்ட துரைக்கண்ணு சொல்லிக்கிட்டு இருந்ததை கேட்ட மாதிரி வந்த ஹென்றி, I am sorry, இனிமே இங்க கொஞ்சம் விபூதி வாங்கி வைக்கிறேன்னு சொன்னான். பரவாயில்ல துரை, நானும் வழக்கமா பையில ஒரு சின்ன பொட்டலை வச்சிருப்பேன், லாரியில வச்சுட்டு வந்துட்டேன் போல இருக்குன்னு சமாதானம் சொன்னான் துரைக்கண்ணு. மண்ணாங்கட்டி ஒரு பேசின் மேல வாழையில போட்டுட்டு டிப்பன் கொண்டு வந்தான். அப்புறம் ஒரு எவர் சில்வர் ஜக்குல காப்பி கொண்டு வந்தான். குளிச்சு உடை மாத்திக்கிட்டு கையில காலை பத்திரிகையோட தேவராஜனும் டிப்பன் சாப்பிட்றதுக்காக இங்க வந்தான். பாண்டு கிட்ட விபூதி எடுத்து கொடுத்த தர்மகத்தா முதலியார் அவனோட தானும் இங்க வந்தாரு. வாங்க வாங்கன்னு தேவராஜன் தர்மகத்தாவை வரவேற்றான். ஹென்ரியும் அவருக்கு வணக்கம் தெரிவிச்சான். தர்மகத்தா வீடு கட்டிட்டு இருக்க வேலைக்காரங்க கிட்ட போய் நின்னு மேற்பார்வை செஞ்சாரு. வீடு பூராவையும் ஒரு தடவை சுத்திட்டு கொட்டகைக்கு வந்தாரு. அங்க உட்கார்ந்திருந்த அவளை பார்த்து இதாரு புதுசான்னு விசாரிச்ச மாதிரியே கயிற்று கட்டில உட்கார்ந்து பேஷன்ல இருந்த வாழை இலையை எடுத்து என்னது பலகாரமானு பார்த்தாரு. வாங்க, காப்பி ஆறி போகுது, சாப்பிடலான்னு எல்லாரையும் கூப்பிட்டான் தேவராஜா. நான் போய் நம்ம தேசிகர் கடையிலேயே சாப்பிட்டுக்கிறேன், நமக்கு அவர் கடை பலகாரம் தான் தோதுபடும்னு புறப்பட்டான் துரைக்கண்ணு. அங்க ஆப்பம் வடகறி எல்லாம் இருக்கும், நீங்க என்ன இட்லியும் சட்னி தானே வச்சிருப்பீங்கன்னு பரிகாசமா சொன்னான்.
இருக்கட்டும், இன்னைக்கு ஒரு நாளைக்கு நம்ம வீட்டு டிஃபன் சாப்பிடுங்க, பையன் அனுப்பி வடகறி வாங்கியார சொல்றேன்னு வற்புறுத்தி பலகைகளை எடுத்து போட்டான் தேவராஜன். மண்ணாங்கட்டி இலை போட்டான். துரைக்கண்ணு புள்ள உனக்காகத்தான் எல்லாம் வந்திருக்குது வாயான்னு உரிமையோட கூப்பிட்டு தானும் வந்து உக்காந்துக்கிட்டாரு தர்மகத்தா. வடகறி வாங்க புறப்பட்ட மண்ணாங்கட்டிய அதெல்லாம் வேண்டாம்ப்பா சும்மா சொன்னேன்னு தடுத்து நிறுத்தினான் துரைக்கண்ணு. அவளுக்கும் இலை போடுறதா வேணாமா? காலையில எழுந்ததுல இருந்து ஒரே இடத்துல உட்கார்ந்து இருக்கிறாளே, பல்ல கூட விளக்கலன்னு மண்ணாங்கட்டி தயங்கினப்போ தேவராஜ ஹென்றி கிட்ட சொன்னான். நான் அக்கம்மா கிட்ட எல்லாம் விவரமா சொல்லிட்டு வந்திருக்கேன். இந்த பொண்ணு அங்க இட்டார சொல்லுச்சு, நீங்க தான் சொல்லி மண்ணாங்கட்டி பையனோட அனுப்புங்க. ஹென்றி தலைய சொரிஞ்சு சற்று யோசிச்சான். சரி பாப்போன்னு மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டே அவள்கிட்ட போய் நின்னான். கெட்டப், காலையில இருந்து இங்கேயே உட்காந்துருந்தா எப்படி, போய் குளிச்சுட்டு அக்கம்மா உன்னை வர சொல்லுச்சான். அக்கம்மா வந்து இவரோட சிஸ்டர், you go வித்ம்னு பேசினான். அவ எழுந்து நின்னா. எல்லாரையும் பார்த்தா. தர்மகத்தாக்கு ஒன்னும் புரியல. புத்தி சரியில்லையான்னு கேட்டாரு. யாரும் பதில் சொல்லல. அவ அவரை பார்த்து சிரிச்சா. ஐயோ பாவம்னு சூள் கொட்டிக்கிட்டாரு முதலியார். ம் வா வான்னு தைரியமா மண்ணாங்கட்டி அவளை கூப்பிட்டான். பாத்தீங்களா, மண்ணாங்கட்டி பேசுறது கூட அதுக்கு புரியுதுன்னு ஆச்சரியப்பட்டான் தேவராஜன். அவ அவனோட நடந்தான். அங்க வேலை பார்த்துட்டு இருந்தவங்க எல்லாரும் கொஞ்சம் அவங்களுடைய வேலையை நிறுத்திட்டு அவ நடந்து போறத பார்த்தாங்க. துரைக்கண்ணு புள்ள சொன்னது சரிதான், அவ எவ்வளவு ஒய்யாரமா நடக்கிறாளேன்னு தேவராஜன் நினைச்சுக்கிட்டான். மண்ணாங்கட்டி அவளை கூப்பிட்டு போய் தேவராஜன் வீட்டு முற்றத்துல நிறுத்திட்டு அக்கம்மாளை கூப்பிட்டு வர உள்ள ஓடுனா. அக்கம்மா அக்கம்மா, அந்த பைத்தியக்காரச்சி வந்திருக்குது, வாங்க வாசல்ல நிக்குதுன்னு கை வேலையா இருக்கிற அக்கம்மா கிட்ட வந்து அவசரப்பட்டான் மண்ணாங்கட்டி. பைத்தியக்காரச்சின்னு சொல்லாதடா, பாவம்னு சொன்னா அக்கம்மா. வெளியே வந்து அவளை பார்த்தா. ஐயோ பாவமே, சின்னஞ்சிறுசு, லட்சணமா மூக்கு மூலியமா இருக்கியடி பொண்ணு, உன் தலையில பகவான் இப்படி எழுதி வச்சிருக்காரேன்னு கன்னத்துல கை வச்சு பரிவினால கண்கள் கலங்க புலம்பினா அக்கம்மா. அவ அக்கம்மால பார்த்து சத்தம் இல்லாம புன்னகையோட சிரிச்சா. சிரிப்ப பாரேன், கன்னத்துல ரெண்டு பக்கமும் எப்படி குழி விழுகுது, ரொம்ப அதிர்ஷ்டம்தான். அக்கம்மால அவளை பார்த்து சிரிச்சா. இவளுக்கு குளிக்க ஊத்தி நல்ல மஞ்சள் பூசி தலைய வாரி சுத்தமா உடுத்தி நிறுத்தினா லட்சுமி மாதிரி இருப்பான்னு நினைச்சா அக்கம்மா. உன் பேர் என்ன? வா வந்து முதல்ல குளி, உடம்பெல்லாம் படப்படையா அழுக்கு இருக்குது, தலைய பாரு பொதராட்டம் சிக்கு பிடிச்சிருக்குது, உனக்கு தேய்ச்சி விட என்னால் ஆவாதடி அம்மா. டே மண்ணாங்கட்டி, போய் அந்த தையநாயகியை இட்டான்னு சொல்லி அனுப்புனான். அது பேரு பேபிங்க, நம்ம ஹென்றி ஐயா வச்ச பேருன்னு சொல்லிட்டு போனா மண்ணாங்கட்டி. பேபி, ஏ பேபி பொண்ணு, இதோ ஒரு பக்கம் உட்காந்துரு, தையநாயகி வந்து உனக்கு தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி விடுவா, அது வரைக்கும் பசியோடவா இருப்ப, ராத்திரியே உன்னை பட்டினியாதான் படுக்க வச்சுட்டாங்களாமே சொல்லிக்கிட்டே உள்ள போய் ஒரு இலையில 4 இட்லிய வச்சுக்கிட்டு உள்ள வந்து அவ முன்னால வச்சா அக்கம்மா.
அவ திரு திருன்னு முழிக்கிறத பார்த்து ஒருவேளை பல் துலக்க நினைக்கிறாளோன்னு நினைச்சா அக்கம்மா. கொண்டு வந்த இட்லிய இலையோட மூடி வச்சு சொன்னான், பல் விளக்கணும் போல இருக்குது, எந்திரிச்சு இப்படி வான்னு முற்றத்து மூலையில தண்ணீர் வச்சிருந்த இடத்துக்கு கூட்டிட்டு போய் கறிப்பொடி எடுத்து நீட்டினான். அவளும் உள்ளங்கையை ஏந்தி கறிப்பொடியை வாங்கி பல் துலக்கினான். வாசல் குரட்டின் மேல நின்னுக்கிட்டு அவளுக்கு வாய் கொப்பளிக்கவும் முகம் கழுவவும் அவளோட கையில தண்ணீர் ஊத்தினா அக்கம்மா. இவளுக்கு ஒரு ரவிக்கையும் தர வேணும்னு நினைச்சா. அவ வெற்றுடம்ப துணி விலகுறப்போ பார்த்தா அக்கம்மா நினைச்சுக்கிட்டா. பல் விளக்கி முகம் கழுவி மேலாடையில அவ தொடச்சுக்கிட்டு முகம் நிமிர்ந்தப்போ அவ முகம் பளிர்னு ஒளி வீசுச்சு. அதுக்கப்புறம் அவ தானாவே வந்து இலையால மூடி வச்சிருந்த இட்லியை எடுத்துக்கிட்டு போய் ஒரு ஓரமா திரும்பி உக்காந்துக்கிட்டு சாப்பிட்டா. இவளா பைத்தியக்காரியா அம்மனமா தெரிஞ்சிட்டு இருந்தவன்னு நம்ப முடியாம அவளையே பார்த்துட்டு இருந்தா அக்கம்மா. தையநாயகி வர 10 மணி ஆயிடுச்சு. தேவராஜனும் மண்ணாங்கட்டியும் பள்ளிக்கூடம் போயிருந்தாங்க. எதிர் வீட்டுல வீடு கட்டுற தொழிலாளர்கள் குரலும் வண்டியில இருந்து மணல் சரியிற சத்தமும் சுண்ணாம்பு இடிக்கிறவங்க பாடுற பாட்டும் அடுக்கலையில வேலை செஞ்சுட்டு இருந்த அக்கம்மாளுக்கு கேட்டுச்சு. சுண்ணாம்பு இடிக்கிற ஒரு பெண் முதல்ல பாடினா, ஒரு தட்டு ஒரு தட்டு மண் எடுத்து. அவ ராகம் இழுத்து பாடினதும் கும்பலா பல பெண் குரல்கள் அதே ராகத்துல ஆமாம் போன்னு ஒலிச்சுச்சு. முதல்ல பாடினவ தனித்த குரல்ல மறுபடியும் பாடினா மண் எடுத்து. சரிதான் போன்னு மத்தவங்க பாடினாங்க. போட்டோனோடி போட்டோனோடி உசந்தாரோடுன்னு பாடியவ ராகம் இழுத்து முத்தாய்ப்பு வாய்த்தா. அதை தொடர்ந்து இன்னொருத்தி முன்னவள் மாதிரியே தனிச்ச குரல்ல பாடினா. ரெண்டு தட்டு ரெண்டு தட்டு மண்ணெடுத்து எல்லாரும் ஆமாம் போ. தனித்த குரல் மண்ணெடுத்து எல்லாரும் சரிதான் போ. தனித்த குரல் போட்டோனோடி போட்டோனோடி ரத்தன ரோடு. இப்படியே அவங்க 3 4 5ன்னு தனிச்ச குரல்ல தொடங்கி பல குரல்கள் பதில் சொல்லி பாடிக்கொண்டிருந்த சப்தம் பேராசையா கேட்டுச்சு. அடுப்படியில சமையல் வேலையில முனைந்திருந்த அக்கம்மாளும் தன்னை மறந்து சற்று குரல் எடுத்து ஆறு தட்டு ஆறு தட்டு மண்ணெடுத்துன்னு பாடியத கேட்டு சிரிச்ச மாதிரியே வந்தா தையநாயகி. அக்கம்மா வர சொன்னீங்களாமேன்னு வாசல் புற ஜன்னல் வழியா உள்ள பார்த்துட்டு கேட்டா. நல்லா இருக்குடி, நான் எப்ப வர சொன்னேன், நீ இப்ப வர. எங்க அவன் உன் புருஷன் சின்னன் பையன் காத்தால இருந்து காணோம். அதட்டிக்கிட்டே வெளியே வந்த அக்கம்மா முற்றத்து நிழல்ல ஒரு ஓரமா உட்காந்து அவளை காட்டி சொன்னான். என்ன தரேன், அந்த பொண்ணுக்கு நல்லா தேய்ச்சு தலைக்கு ஊத்தி விடு, பாவம் யாரு பெத்த பொண்ணோ, புத்தி பேதலிச்சு போய் வந்திருக்குது. நம்ம தம்பியும் எதிர் வீட்டு தம்பியும் பார்த்து இட்டாந்து இருக்காங்க. பொண்ணு லட்சணமா நல்லா இருக்குது இல்ல? தையநாயகி முதல்ல அவளை நெருங்கவும் பேசவும் பயந்து கொஞ்சம் ஒதுங்கி நின்னா. அப்போ அவ இவங்களை பார்த்து சிரிக்கவும் ஒரு நம்பிக்கை பிறந்துச்சு தையல் நாயகிக்கு. என்ன பொண்ணு, நீ யாருமா, எந்த ஊரு, என்ன தேய்ச்சி விடுறேன், குளிக்கிறியான்னு பேச்சு கொடுத்தா. அவ ஒன்னும் பதில் பேசாம பேதைத்தனமா சிரிச்சு வெறுக்க விழிச்சா.
அவங்களுக்கு எண்ணெயும் அரப்பு பொடியும் எடுத்து கொடுத்துட்டு அக்கம்மா உள்ள வந்து தன்னோட வெள்ளை புடவைகள்ல ஒன்னையும் தானே அரிவாள் மனையில அரிந்து ஊசியும் நூலும் கொண்டு கையால தச்சு போட்டுக்கிற தன்னோட ரவிக்கைகள்ல ஒன்னையும் அவளுக்காக கொண்டு போய் குளியல் அறைக்கு முன்னால உள்ள கொடியில போட்டா. அப்போ கைம்பிள்ளையோட கிளியம்பா தெருக்கதவை திறந்துக்கிட்டு இங்க வர்றது தெரிஞ்சிச்சு. தேடுங்கள், கண்டடைவீர்கள்.